Hi friends, welcome to Ma's cooking. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான karupatti coffee தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 2 துண்டு கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதை அப்படியே பொடி பொடியாக சீவிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் கால் கிளாஸ்க்கு கம்மியாக தண்ணி ஊற்றிட்டு இந்த கருப்பட்டி அதில் போட்டுருங்க. வேணும் இன்னும் கொஞ்சம் வேணால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. பாகுபதம் வரணும்னு அவசியம்லாம் கிடையாது. கருப்பட்டியெல்லாம் தண்ணியில் கரைஞ்சாலே போதும். ஸோ அந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கருப்பட்டி நல்லா கரைஞ்சிடுச்சு. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டினோடனே பாருங்கள், மேலே அந்த தூசெல்லாம் அப்படியே படிஞ்சிருச்சு. ஸோ வடிகட்டி எடுத்துருங்க. இப்போ நமக்கு சூப்பரான கருப்பட்டி டிகாஷன் ரெடி ஆகிடுச்சு. ஸோ பால் காய்ச்சி ரெடியாக இருக்குது. நான் இன்றைக்கி 2 பேருக்கு karupatti coffee போட போகிறேன். ஸோ நீங்கள் டேரெக்டாக டிகாஷனை ஊற்றி ஃபில்டர் டிகாஷனே ஊற்றுனீங்கன்னா சில சமயம் தெரிஞ்சிரும். அதனால் கருப்பட்டி டிகாஷனோட ஃபில்டர் காஃபி டிகாஷனையும் சேர்த்து ஊற்றிடுங்க. எப்போயுமே கருப்பட்டி காஃபிக்கு இன்ஸ்டன்ட் தூளோட ஃபில்டர் காஃபி தூள் தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டையும் நல்லா கலந்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம காஃபி போட்டுடலாம். ஃபஸ்ட் டிகாஷனை டம்ளரில் ஊற்றிடுங்க. அப்புறம் எவ்வளோ பால் வேணுமோ அதை ஊற்றிட்டு நம்ம அப்படியே போட்டு ஆற்றிடலாம். கருப்பட்டி காஃபினாலே வட்டகை இல்லாமையா? ஸோ ஒரு வட்டகையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி 2 ஆற்று ஆற்றுனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான karupatti coffee ready ஆகிடும். கருப்பட்டியில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹை கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது, விட்டமின் ஏ இருக்குது. ஸோ போன்ஸ் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். ஸோ இனிமேல் வந்து சுகர், நாட்டு சக்கரை போடுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி கருப்பட்டி யூஸ் பண்ணி காஃபி குடிங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. காஃபி பிரியர்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இனிமேல் கடைக்கு போய் குடிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக இதே மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மாஸ் குக்கிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.